Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். இப்போ ரொம்ப பரபரப்பாக நிஜமாவே பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, Annamalai அவர்கள் ஏன் இப்போ லண்டனுக்கு போறாரு? காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிருத்வின்ற ஒரு பர்சனோட கனெக்ட் ஆகி சுங்க சுங்கவரித்துறையினால இவங்கெல்லாம் வந்து அரெஸ்ட் ஆக போறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி தங்க கடத்தல் பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு பரபரப்பா பேசப்படுது. இது என்ன உண்மையா, இல்லை வந்து இவர் ஏதாவது திருப்பியும் வன்மத்துல இவரை கா இதை தாழ்ச்சி அடைய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி உள்ளேயே செய்யற ஒரு சதியா? என்ன காரணம், என்ன நடக்குது?
அம்மா, சுங்கத்துறை என்பது மத்திய அரசாங்கத்தில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. இதுக்கு மாநில அரசாங்கத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை.
ம்
இது முழுக்க முழுக்க மத்திய அரசு மத்திய அரசு விமானத்துறை அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள், இரண்டு துறைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இதில் முக்கியமான கதாநாயகன் யார் கேட்டிங்கன்னா பிரித்திவியு. இப்போ அமெரிக்காவில் அவர் ஒளிஞ்சிருக்கார். எங்கே இருக்கார்?
அமெரிக்கால
அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கார்.
சார் Annamalai அவர்கள், நான் சாரி சார் இன்டர் பண்ண, Annamalai அவர்கள் இப்போ வந்து லண்டனுக்கு போகிறது உறுதியா?
ஆ
ஆனால் அது வந்து ஒரு பரப்பப்பட்ட பொய்யான தகவல்னு அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்களே சார், இது எந்த அளவுக்கு உண்மை? அவர் வந்து இங்கேருந்து இந்த தங்க கடத்தல் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இந்த பைசாவை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு லண்டன்ல போய் செட்டில் ஆக போறாரு. அப்போ இந்த மாநில தலைவர் bjp யாருக்கு கொடுப்பாங்க? இவ்வளவு விஷயங்கள் இருக்கே சார், அவர் எப்படி சார் அப்படியே அப்படியே அப்ரப்டா இதை விட்டுட்டு போக முடியும்? இவ்வளவு தூரம் bjp வளர்ச்சிக்கு அவர் ஒரு முக்கியமான பங்கை வகிச்சிருக்காரு இல்லையா?
எல்லாம் சரிமா. அவர் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் சர்வதேச அரசியல் பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஆறு மாத காலம் சிறப்பு வகுப்பில் கலந்து கொள்வதற்கான ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் இவருக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
யதார்த்தம் தானே சார்?
ஆமாம், அது அப்போ போகிறாரு உண்மைதானே.
ம் ம் ம்
ஆ இதுக்கு நடுவில் இப்போ என்ன விமர்சனம் வருதுன்னா, பிரித்திவி யூ அவர் வந்து முன்னாள் சட்டத்துறை இணையமைச்சர், அவருடைய பிஏ, அதாவது யாருன்னா அர்ஜுன் ராம் மெக்வேல், அவருடைய உதவியாளர், உதவியாளர் பிஏ, அபிஷியல் பிஏ,
ம் இவரோட பிருத்வியோட பிஏ.
பிரித்திவியுடைய பிஏ இல்லம்மா, அமைச்சருடைய பிஏ பிரித்தியு,
ம்
சட்டத்துறை இணையமைச்சர்.
மெக்வெலோட பிஏ பிருத்வி.
ஆ அப்போ இவருக்கு ராஜ்நாத் சிங் நல்லா தெரியும், நிர்மலா சீதாராமன் நல்லா தெரியும். அமைச்சருடைய பிஏனா
பார்த்திருக்கேன் சார், பார்த்திருக்கேன். எல்லாருடைய இதுலயும் அவர் நின்று நின்று அந்த மீன் அந்த பிக்சர்ஸ் எல்லாம் நாங்க பார்த்தோம்.
அப்போ அவர் வந்து டெல்லி அரசாங்கத்தில் ஒரு அதிகாரமிக்க ஒரு நபர். இவர் என்ன பண்றாரு, சென்னை ஏர்போர்ட்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் விமானத்துறை அமைச்சகத்தினுடைய உத்தரவின் பேரில் என்ன பண்றாரு, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பெனியை ஃபார்ம் பண்றாரு. வித்வேதா பிஆர்ஜி, இதுதான் அந்த கம்பெனியினுடைய அந்த கம்பெனி. இந்த கம்பெனி மூலம் ஒரு குத்தகையை எடுக்கிறார். குத்தகை எடுக்கப்பட்டு அந்த அதில் நிறைய கடைகளை பிரித்து கொடுக்குறார்.
ம்.
இந்த ஏஜென்சி முழுக்க முழுக்க இந்த வித்வேதா பிஆர்ஜிங்கிற கம்பெனியினுடைய ஆலோசகர், அபிஷியல் ஒர்க்கர் எல்லாமே இந்த பிரித்திவி தான்.
சரி.
இதில் ஒரு சாதாரண யூடியூபர் சபீர் அலி, அவருக்கு ஒரு கிஃப்ட் ஆர்டிக்கல் கடை கொடுக்குறார். அதே போல இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஷூ கம்பெனி, இத்தாலியன் ஷூஸ். அதே போல நேகா சில்க்ஸ், வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட புடவைகள். இந்த மூணுமே பிரித்தியுடைய ஏற்பாட்டில் அந்த கடையெல்லாம் திறக்கப்படுது. இப்போ இந்த சபீர் அலியினுடைய கிஃப்ட் ஆர்டிக்கல் கடை, இந்த கடையில் என்ன வேலைன்னா, இந்த கடையில் ஏழு பணியாளர்களுக்கு வித்வேதா பிஆர்ஜி விமான நிலைய பாஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
எங்க? டெல்லியில. இது வந்து சாதாரணமாக யாரும் செய்ய முடியாத வேலை.
ம்.
ஏன்னா இங்க பொம்மை கடை வச்சிருக்கிற ஒருவர் விமான நிலைய ஆணையரகத்தில் உடனடியாக பாஸ் எல்லாம் கிடைக்காது. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாதான் பாஸ் கிடைக்கும். இவர்களுடைய வேலை என்னன்னா, இந்த கடை சபீர் அலியினுடைய அந்த கிஃப்ட் ஆர்டிக்கல் கடை எழுபது லட்ச ரூபா கொடுத்து அந்த கடையை எடுத்திருக்காங்க.
ம்.
இந்த எழுபது லட்ச ரூபா எப்படி வந்ததுன்னா ஹவாலாவில் வந்தது. இது இந்த ஹவாலால எப்படி வந்ததுன்னு ஸ்டேட்மெண்ட் எப்படி தெரியும்னா, ஒரு இலங்கை பயணி ஒரு ரெண்டு மூணு கிலோ தங்கத்தோட வர்றாரு. எங்க? துபாயிலிருந்து இலங்கை கொழும்பு போறாரு. கொழும்புல இருந்து எங்க வர்றாரு? chennai airport வர்றாரு. நேரடியாக துபாயிலிருந்து வந்தால் சந்தேகம் வரும். ஏன்னா எல்லா தங்க கடத்தல் போக துபாயிலிருந்து தான் நடக்குது. அப்போ இவர் எங்க போய் வராரு? கொழும்பு போய் கொழும்புல இருந்து சென்னைக்கு வராரு.
சரி.
கொழும்புல இருந்து வர்ற பயணிய பரிசோதனையே பண்ண மாட்டாங்க. நானே ரெண்டு தடவை வந்திருக்கேன் அந்த ஏர்போர்ட்ல, கொழும்புலேருந்து வந்திருக்கேன். என் பையன் தொட்டு கூட பார்க்கல. எனக்கு நடந்ததுமா ஒன்று, அங்கேயே பாவ பஞ்சம் பசி, அங்கேயே ஒண்ணுமே இல்லை.
ஸ்ரீலங்காலேருந்து வர்றதுனால.
அங்கிருந்து எவன் எதை கடத்த போறான்?
ம்.
நம்ம ஊரை விட விலை மூ பத்து மடங்கு அதிகம் எங்க இலங்கையில். அப்போ மது புட்டியே கடத்துவானுங்க. எதை பிராண்டி பாட்டிலை.
ம்.
நான் கொழும்பு ஏர்போர்ட்டில் உட்கார்ந்துருக்கும் போது ஒருத்தன் வந்து சொன்னான், சார் இந்த பார்சலை விமானத்தில் கொண்டு போய் வச்சிருங்க, நீங்கள் இறங்கி போகும்போது உங்களுக்கு ஒரு பாட்டில் தர்றேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தில் பாஞ்சு வருஷத்துக்கு முந்தி. இல்லை சார், சும்மா இந்த பார்சல் கொண்டு உங்களால் பிடிக்க மாட்டாங்க. ஆ
என்ன பிடிக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க வேண்டியது தானே.
அதான் அவன் அவன் சொல்கிறான், இது சார் அவன் அவன் தங்கம் வைரமெல்லாம் கடத்துறான் சார், இந்த கோட்டை கடத்துற அவன் சார் பிடிப்பான். அடுத்து அவன் எப்படி சொல்கிறான், கொழும்பு விமான நிலையத்திலமா இல்லை உட்கார்ந்து இருக்கிற அந்த லவுஞ்சில் நடந்த டீலிங். ஏப்பா என்ன கடைசி காலத்தில் சா பாட்டில் கடத்துற ஆளாகி ஆக்கி முடியாப்பா, வேண்டாம் சார், இந்த சரக்கு நல்லா காஸ்ட்லியான சரக்கு சார், ஒரு பாட்டில் சும்மா கிடைக்குமா? நம்ம தமிழன் எங்க மெட்ராஸ் தமிழன் கொழும்பு கொழும்பு ஏர்போர்ட்ல.
எங்க ஸ்ரீலங்கால.
அப்போ இதுதான் நிலைமை. அதனால கொழும்பு பயணியை யாரும் பரிசோதிப்பதில்லை. அந்த கொழும்பு பயணி எங்க போறாரு? நேரா ரெஸ்ட் ரூம் போறார். ரெஸ்ட் ரூம் போன பிறகு ரெஸ்ட் ரூம்ல இந்த வித்வேதா பிஆர்ஜி பாஸ் வச்சிருக்கிற ஏழு பேர்ல ஒருத்தர் இவர் ரெஸ்ட் ரூம் போறாரு. ரெஸ்ட் ரூம்ல அதான் பிஸ்கட், ஒன்றரை கிலோ பிஸ்கட், ரெண்டரை கிலோ பிஸ்கட்டு எல்லாமே பனியனுக்குள்ள சட்டைக்குள்ள பேண்ட்டுக்குள்ள வச்சுக்கலாம். இது பெரிய பார்சல்ல சூட் கேஸு பிரீஃப் கேஸு ஒன்றும் தேவையில்லை. வெறும் ஆள் தானே. அவன் வந்து இந்த போலீஸ்காரன் போட்டுக்க மாதிரி ஒரு ஓவர் கோட்டு, பல பல மின்ற மாதிரி ஓவர் கோட்டு, ஸ்டாஃப் கோட்டு, அதில் எழுதியிருக்கு இந்த தெரியுமா உங்களுக்கு, ஆஃப் கோட் போட்டிருப்பான்.
ம்.
இந்த ரோட்ல எல்லாம் வேலை செய்கிறவங்க கூட, மெட்ரோவில் வேலை செய்கிறவங்க கூட போட்டிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஏர்போர்ட்டில் போட்டிருப்பாங்க, கொஞ்சம் புஷ்ஷுன்னு தெரியும்.
ம். ம். ஆமா.
ஆ அப்போ அதுக்குள்ள ஒரு ரெண்டரை கிலோ வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றான். இதை சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்குறாங்க, அதிகாரிகள் பார்க்குறாங்க.
ம்.
என்ன இவன் உள்ளே வர்றான், இவன் உள்ளே வர்றான். எப்போவுமே ஏர்போர்ட் வந்து உயர் பாதுகாப்பு வளையம். ஏன்னா முக்கியமான விஐபி வருவாங்க போவாங்க, தீவிரவாதி வருவான், பயங்கரவாதி வருவான், கடத்தல்காரன் வருவான். அதனால மக்களை பற்றி யாருக்கும் கவலை இல்லைம்மா, மக்கள் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான்.
மக்கள்
இந்த ஆட்கள் தான் யார்? தீவிரவாதி, பயங்கரவாதி, கடத்தல்காரன். இவன்களை கண்காணிப்பது தான் C C T V footage.
சிசிடிவி ஃபோட்டோ.
மக்கள் பா நேராக போய் ரெண்டு இட்லி வாங்கி தின்னுட்டு ஒரு காப்பியை குடிச்சிட்டு வேலைக்கு போகிறவன் தானே. எங்கள் ஒட்டகை மேய்க்க துபாய்க்கு போகிறவன் இருக்கான், நம்ம பயலுக்கு போகிறான், வேற எங்கே என்ன பண்ண போகிறான்? அங்கே ஒட்டகை மேய்ச்சி திருப்பி வருவான். இந்த என்னது ஆடு ஆடு ஜீவித படம் பார்த்தீங்கல்ல, நம்ம பையன் போகிறான், இதுதான் ஆடு, ஆடே ஜீவிதம் பண்ண முடியல, இவன் எங்கே ஜீவிதம் பண்ண போகிறான்? அப்போது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் நம்ம சபீர் அலியுடைய ஆட்கள் இலங்கை பயணி ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா ரெஸ்ட் ரூம்ல இருப்பதை சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்குது. சந்தேகப்பட்டு இலங்கை பயணிய சுங்கத்துறை தூக்குறாங்க. தூக்கி நீ ரெஸ்ட் ரூம்ல நீ உள்ள போற, அவரு உள்ள போறாரு, ரெஸ்ட் ரூமுக்குள்ள என்ன இரண்டு பேரும் என்ன டீலிங் பண்ணீங்க?
ம்.
தொடர்ச்சியா கண்காணிக்கிற பொழுது இது போன்ற பயணிகள் வருகிற பொழுது இந்த வித்வேதா பிஆர்ஜி ஆட்கள் கரெக்டா உள்ள போறான்.
இந்த ஸ்ரீலங்காலேருந்து வர பர்சன்ஸ் பார்ப்பாங்க.
அப்போ இது எப்பவுமே எல்லாரும் சந்தேகப்படுவான். அதிகாரி போலீஸ் எப்பவுமே யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு யாரு போனாலும் குற்றவாளி தான். போலீஸ்காரர் எல்லாத்தையும் சந்தேகப்படுவான்.
ம்.
அதே போலதான் விமான நிலையத்தில் இந்த சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகம் வந்த பிறகு இவர் கஸ்டடிக்கு எடுக்கப்படுகிறார். யாரு? இலங்கை பயணி. இலங்கை பயணியை கஸ்டடிக்கு எடுத்து விசாரிக்கிற பொழுது நான் தங்கத்தை கைமாத்தினேன்.
ம்.
யார்கிட்ட? இந்த சபீர் அலியுடைய ஆட்கள்கிட்ட தங்கத்தை கைமாத்தினேன் அப்படின்னு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறான். சொன்ன பிறகு சபீர் அலியினுடைய ஏழு பாஸ் வச்சிருக்காங்கல்ல, விமான நிலையத்துக்கு எங்க வேணா போகலாம், எங்க வேணா வரலாம், சிஆர்பி போலீஸ் மாதிரி. அப்போ அவ சுங்கத்துறை அதிகாரிகளை போல ஏழு பேரையும் தூக்குறாங்க. தூக்குனா உண்மை வெளியே வருது. என்ன சார், அறுபது நாள்ல நாங்க இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ கடத்தியிருக்கோம் சார்ன்றான். அடா பாவிகளா, ரெண்டே மாசத்துல. அப்போ முந்நூறு கிலோ போடுங்க, முந்நூறு கிலோ அறுபது நாளுன்னா டெய்லி அஞ்சு கிலோ கடத்திருக்கானுங்க. ஏண்டா அஞ்சு கிலோ அல்வா கல்வா கடத்துறீங்களா, இல்லை ஏதாவது ஜிலேபி கடத்துறீங்களா, இல்லை குலோப் ஜாமானா? எல்லாம் கோல்டு பிஸ்கட்டுங்க. என்ன பிஸ்கட்டு?
Gold biscuit.
ஏண்டா கோதுமை பிஸ்கட் தானே எங்களுக்கு தெரியும், எப்படிடா கோல்டு பிஸ்கட்டை கடத்துனீங்க? இருநூத்தி அறுபத்தாறு கிலோ, கால் டன்னு.
அப்பா!
ஏண்டா தாலிக்கு தங்கமே கிடைக்கல நாட்டில். அரைப்பவுன் காப்பவுன் இல்லாம நிறைய பெண்கள் தா ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு, தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தது.
ஆமா சார். ஆமா.
இவன் ஏடானா இவனுங்க அறுபது நாள்ல ஒரு கடையில கால் டன்னு கடத்திருக்கானுங்க. அப்போ மூணு கடையை தப்பிச்சு பூட்டி ஓடியா போயிட்டான் அவன். இத்தாலி ஷூஸ் கடையும் காணா, சிரேகா சில்க்ஸையும் காணா, பூட்டி இருக்கு. நேரா சபீர் அலியை தூக்குறாங்க. நான் பாவம் ஒரு ஓட்ட கேமரா வச்சு யூடியூப் நடத்திட்டு இருந்தேன். நம்மளாம் தங்க கடத்தல் பாட்டியா, என்ன எங்க தங்க கடத்தல் டீலிங்கே வர மாட்டேங்குது.
ம்.
யூடியூப் நடத்திட்டு இருந்திருக்காரு யாரு?
சார்.
சபீர் அலி. அவரை கூட்டிட்டு போய் பிரித்வி என்ன பண்ணிருக்காரு? இந்த கடைக்கு எழுபது லட்சம் ரூபா இவர் இலங்கையிலிருந்து ஹவாலாவை வந்திருக்கு. எல்லாம் கள்ளப்பணம், எல்லாம் கள்ளத்தங்கம். விமான நிலையத்திலேயே உயர் பாதுகாப்பு வளையம் இருக்கிற விமான நிலையத்தில் இவ்வளவு கள்ளக்கடத்தல் நடந்திருக்கு. பிரதமர் வர்றாரு, முதலமைச்சர் வர்றாரு, வெளிநாட்டு தூதர் வர்றாரு. அப்ப விமான நிலையமா இல்ல கள்ளக்கடத்தலுக்கு கேந்திரமா அது? சபீர் அலியை தூக்கியாச்சு. தூக்கிட்டு ஏன்டா எவ்வளவு நாள் தங்கம் கடத்துறீங்க? சபீர் அலிய சுங்கத்துறை விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்ச உடனேயும் ஐஸ் பார்ல படுக்க வைப்பாங்க, ஐஸ் பார்ல உட்கார வைப்பாங்க.
ம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, கொடூரமா சார்?
அவ்வளோ. ஆமா, சுங்கத்துறை. ஆமா ஆமா. ஏன்னா அப்பதான் இவங்கெல்லாம் சர்வதேச கடத்தல்காரனுங்க. சாதாரணமா கடப்பாறையை முழுங்கி சுக்கு கஷாயம் குடிச்சு ஜெர் ஜீரணமாக்கிடுவானுங்க. அப்போ அவர்களை சரியா விசாரிச்ச பிறகுதான் இந்த உண்மை வருது. சரி, உங்களுக்காக யாரா கடை வாங்கி கொடுத்தது, உங்க பாஸ் யாரா அப்படின்னு தேடுனா பிரித்வியூ. அவர் யாருன்னா சட்டத்துறை இணையமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்காலயனுடைய சிசியன். காளிகாம்பா கோயிலுக்கு பக்கத்துல ஐயர் தான் குடியிருப்பாரு, இவர் குடியிருக்காரு. இவரும் பார்த்தா முதல்ல தங்கம் கடத்துறவன், வைரம் கடத்துறவன் பூரா யாருன்னா சூத்திரம் தான் கடத்துவான். இப்ப என்னன்னா ஐயரே கடத்தியிருக்காரு.
சார் சார் இது தேவையா இந்த வார்த்தை?
இல்லம்மா, நீங்க இல்ல சமூகத்துல ஐயர்னா கோயில் பூசாரி, கோயில் சாமி, க சாமி இந்த வார்த்தை யாரம்மா சொல்றா? யார சாமிங்கிற வார்த்தை யார கடவுளுக்கு அடுத்து யார சொல்றாங்க? உணர்ச்சி வசப்படுறீங்க. கடவுளுக்கு அடுத்தபடியா மக்கள் பூரா கூட்ட சாமி தொண்ணூறு போடு. ஏன்னா அங்க கருவறைக்கு யாரா போக முடியுமா? யாரு யார் போவாங்க? அப்போ நீங்க பாரதியார் சொல்றாரு, படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ என்று போவான், மத்தவன் பாவம் செய்யலாம். கல்வி கேள்விகளில் படிச்சு அறிவான ஒருத்தன் இந்த மக்களை ஏமாத்துறான், அவனுக்கு என்ன சாபம் விடுறாரு? ஐயோன்னு போவான். அதுதான் உண்மை. அப்போ தேடுனா பிரித்வி இப்ப எங்க ஓடி இருக்காரு? அமெரிக்காவில் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டார். அமெரிக்காவில இருந்து இப்ப பிரசலீஸ் பண்றாரு. பிரசலீஸ Annamalai ஆல்டர் பண்ணி பத்திரிகைகளுக்கு அனுப்புறார். இது சுங்கத்துறை பிரித்திவியை கைது செய்யுமா? சுங்கத்துறை இப்போ பிரித்திவியுடைய நெருங்கிய நண்பர்னா Annamalai யை காமிக்கிறாங்க.
இப்போ இதுல Annamalai எப்படி உள்ள வராரு?
பிரித்திவியும் Annamalai யும் நெருங்கிய நண்பர்கள். Annamalai யோட ஏற்பாட்டின் பேரில் தான் இவருக்கு இந்த கான்ட்ராக்ட், எது வித்வேதா பிஆர்ஜி கான்ட்ராக்டை ஏன்னா மாநில தலைவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணா தான் இவர் மாணவர் அணி பள்ளிக்கூடத்துக்கு எப்பயா போனேன்? பிரிச்சி மாணவர் அணி மாநில செயலாளராம். ஆ இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு போறாரா? ஆ எவ்வளவு ஏமாத்து மோசடி பாருங்க. அமைச்சர்கிட்ட பிஏவா இருக்கிற ஒருவருக்கு மாணவரை மாணவ செயலாளரா Annamalai தான் போட்டு கொடுத்துருக்காரு. அப்போ Annamalai இவர் நல்ல கட்சிக்காரரு, இவர் நம்ம bjp வளர்ப்பதற்கு நீங்க ஆதரவா இருப்பாரு, இதனால மாநில தலைவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணா மத்திய அமைச்சர் அலுவலகத்தில் விமான துறை அலுவலகத்தில் இவருக்கு இந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்ப Annamalai க்கு இவருக்குமான தொடர்பு. சரிப்பா, Annamalai வந்து இப்ப அமெரிக்காவில் ஒளிஞ்சிருக்கிற பிரித்தியோ உடனே வந்திருக்கணுமா இல்லையா? வந்து நேரா சுங்கத்துறையில போய் ஆஜராயிருக்கணும். ஏங்க எனக்கு இந்த கடத்தலுக்கு சம்மந்தம் இல்லை, எல்லாம் யூடியூப் நடத்திட்டு இருந்த ஒரு கேமரா, ரெண்டு ஓட்ட கேமரா வச்சிருக்கிற சபீர் அலி தாங்க எல்லாம் காரணம். சபீர் அலி தான் நூத்தி அறுபத்தி ஏழு கோடி கடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்போ ஏண்டா சாதாரண யூடியூபர் சபீர் அலிக்கு எழுபது லட்சம் ரூபாய் அவார்டால யார் கொடுத்தா? இப்போ இவ்வளவு கேள்வி வருது. ஆனா இந்த விஷயத்துல என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற சுங்கத்துறை அதிகாரி வீட்டில் போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க. ரெய்டு பண்ணதில் அதே டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளே அதே டிபார்ட்மெண்ட் உயர் அதிகாரி வீட்டில் போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க. ரெய்டு பண்ணா இந்த தங்க கடத்தலுக்கு ஆதாரமான நிறைய ஆவணங்கள், நிறைய பொருள்கள், நிறைய பரிசு பொருள்கள், பணமெல்லாம் கிடைச்சிருக்கு. சுங்கத்துறை அதிகாரிகள் இதை வெளியில விட மாட்டேங்கிறாங்க. ஏன் வெளியில விட மாட்டேங்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கத்திலிருந்து அமுக்கி வாசிங்க, இந்த வெளியில சொல்லாதீங்க. இப்படி சுங்கத்துறை அதிகாரி வீட்டில் காஞ்சிபுரத்தில் இந்த கஸ்டம்ஸ் அதிகாரிகள் போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க. அதே போல நேரடியா கலிகாம்பாள் கோயிலுக்கு, காளிகாம்பாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரித்தி வீட்லேயும் போய் ரெய்டு பண்ணியிருக்காங்க. அங்கேயும் கட்டுக்கட்டா பணம், நிறைய சொத்து மதிப்பு டாக்குமெண்ட்டு. இவரை கைது பண்ணிட்டாங்க. யார? சபீர் அலிய. சபீர் அலி கையை விரிச்சிட்டார். ஏங்க எல்லாமே எங்க பாஸ் அவரு தாங்க. சரிடா, வெளிநாட்டுல எங்கடா பாஸ் இருக்கா? இந்த கடத்தல துபாயிலிருந்து தான் தங்கம் வந்திருக்கு. துபாயில யார் யார் கொடுத்தா, யார் யார் உங்களுக்கு இந்த பணத்தை எப்படி வித்து கொடுப்பீங்க? ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, எத்தனை கோடி? நூத்தி அறுபத்தி ஏழு கோடி இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ அறுபது நாள். அப்போ இது நியாயமாக விசாரணை நடக்குமா? ஏடா, இப்ப பட்டுக்கோட்டை பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. பட்டப்பகல் திருடனை பட்டாடைகள் மறைக்குது.
பாவம் பஞ்சையை தலைக்கு என்ன வைக்காத பயல திருடன் என்று அடிக்குது. சுங்கத்துறை எங்கெங்க போகணும்? மக்களுடைய வரிப்பணம் பல கோடிகள். இப்போ ஒரு இப்போ இத்தாலி சூசும் பூட்டப்பட்டாச்சு, தப்பிச்சு ஓடி போயிட்டான். சினேகா சில்க்ஸும் பூட்டிட்டு தலைமறைவு. இப்ப ஒரு ஆளே இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோனா மூணு பக்கம் போனீங்கன்னா அங்க இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ, அறுபத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு கிலோனா எவ்வளவு வருது? மூணு இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோ எத்தனை கோடி? நூத்தி அறுபத்தி ஏழு நூத்தி அறுபத்தி ஏழு கோடி இன்ட்டு மூணு, இது ஐநூறு கோடி வருது. தங்கம் ஆயிரம் கிலோ வருது, ஒரு டன். ஏண்டா இது என்ன இது? உருளைக்கிழங்கு ஒரு டன் கேள்விப்பட்டிருக்கோம், கத்திரிக்காய் தான் கோயம்பேடுல ஒரு டன் மார்க்கெட்ல கேள்விப்பட்டிருக்கோம். தங்கமெல்லாம் ஒரு டன்னா. அப்போ Annamalai விசாரிக்கணும், பிரித்தி விசாரிக்கணும், இதுக்கு அனுமதி கொடுத்த விமான நிலைய ஆணையாளரை விசாரிக்கணும். இது இந்த விசாரணை நியாயமா போகுமா? ஆயிரம் கிலோ தங்கம், ஐநூறு கோடி பணம், அறுபது நாள்ல ஊழல். எங்க? சென்னை விமான நிலையத்தில் உயர் பாதுகாப்பு வளையம் உள்ள ஒரு இடத்துல அலுவலகம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டை வாங்கி விமான நிலையத்திலே பிளாட் போட்டு வித்துட்டானுவோம். ஆக இதுக்கு பின்னாடியில bjp இருக்கு. bjp அரசாங்கமே bjp அரசு அதிகாரிகளை பிரித்திவிய ஜாபர் அலிய ஏழு பேரை முழுமையாக விசாரித்து மக்களுடைய வரிப்பணத்தை, மக்களுடைய உழைப்பை சுரண்டுகிற இந்த மோசடி பேர்வழி பேர்வழிகளை மக்கள் மன்றத்தில், நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். சட்டத்தை யாரோ தடுத்து நிறுத்தக்கூடாது. இந்தியாவில் சட்டம்தான் மிகப்பெரியது, மனிதர்கள் அல்ல. சட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்கள் தான் அதிகாரிகளோ, அரசியலமைப்பு சட்டமும் நாடாளுமன்றமும். அதனால உண்மையை கொண்டு வருவதில் ஒரு சதவீதம் கூட இதில் தவறு நடந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.